ஹாய் ஹலோ நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நம்ம இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம்டா. போர்ட்ஸ் இந்தியா லிங்க் பிரின்சஸ் மான்கோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறேன் நண்பா. இதுக்கு முன்னால் உள்ள எபிசோட் பார்க்கல, நான் கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துருங்க நண்பா. போன எபிசோடில் என்ன நடந்திருக்குன்னு அப்பா உங்களுக்கு கதை புரியும். வாங்க எபிசோடுக்குள்ளே போகலாம். எபிசோடுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒன்று ஒன்று சொல்லிக்கிறேன் நண்பா. அந்த மான்கா இதோட சாப்டர்லாம் முடியுது. ஆனால் இது வந்து இப்போ புதுசாக ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அந்த சாப்டர்லாம். அந்த சாப்டர்லாம் வேணுங்கடா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, நான் எடுத்து போடுறேன். ஓகே நண்பா, வாங்க கதைக்குள்ளே போகலாம். எபிசோட் ஸ்டார்டிங்லேயே ஹீரோயினை நம்மளோட பெட்ரோட தங்கச்சி கீழே தள்ளி விட்டிப்பேன். நம்ம பெட்ரோ நம்ம ஹீரோயினை தாங்கி பிடிக்கிப்பாங்க. அதுலேருந்து சீன் ஆரம்பிச்சு நண்பா. அப்போ பெட்ரோ கேட்டுட்டு இருக்கான், ஏ கமலியா உனக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு அவன் கேட்டுட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோயின் எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் ஓகேன்னு அவனுக்கு அப்பா ரிலீஃபாக ஃபீல் ஆகுது. அப்போ அவன் நம்ம ஹீரோயினை அப்போ அவன் பெருமூச்சு விட்டு போட்டு நம்ம ஹீரோயினை கீழே இறக்கி விட்டு போட்டு சோரி மன்னிக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் அவன். அப்போ அங்கே திரும்பி முறைக்கிறான் நம்மளோட தங்கச்சிக்காரி. அப்போ தங்கச்சிக்காரி ஒரு மாதிரி பார்க்குறேன், எங்கள் அண்ணன் அவன் இப்படி என்னை ஒரு நாள் முறைச்சதே இல்லை அப்படின்னு அவள் பார்க்குறா. ஏன் இவன் இப்படி திடீர்னு இப்படி டிஃப்ரெண்ட்டாக மாறி ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ற ஒரு மாதிரி பயத்துலேயே பார்த்துட்டு இருக்கா. அப்போ ரூமில் வந்துட்டு கத்திட்டு என்ன செய்கிற அப்படின்னு ஒரு மாதிரி அழுதுகிட்டு இருக்கா. இல்லை யாருங்க நீ சப்போர்ட் பண்ணுறாங்கல்ல அப்பா அவங்க அண்ணனு அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கா. நான் தானே எல்லாம் செய்வேன், ஏன் இப்போ கமலியா டிஃப்ரெண்ட்டாக மாறிட்டா, அவள் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கா அப்படின்னு அவள் கத்திரிக்கா. அங்கே ஏ கமலியா உனக்கு ஒன்றும் ஆகலைன்னு போட்டு கமலியாவை குலுக்கிட்டு இருக்கார் அவர் அப்பா. டி குலுக்கிட்டு இருந்தால் நம்ம கமலியா எனக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ அவர் அப்பா ரிலீஃபாக இருக்கார் அவருக்கு. அப்போ அவர் சொல்லிக்கிட்டு இருக்கார், யார் உன்னை தள்ளிவிட்டா அப்படின்னு கேட்டு அவர் சொல்கிறார், அவர் என்னத்துக்கு உன்னை தள்ளிவிட்டார். அவர் கொஞ்சம் சூடாயிட்டார் நம்மட அப்பாக்காரால். அப்படியே சீனை கட் பண்ண இங்கே உங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஸ்வாடை பற்றின புக் இவ்வளோ நீங்கள் படிங்க கமலியாண்டு அவன் எடுத்து வந்து கொடுக்குறான் ஒருத்தங்க. அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குற இது இவ்வளோ இருக்கா அப்படின்னு நம்ம ஹீரோயினுக்கு சரியான அதிர்ச்சி. புக்கை பார்த்து போட்டு நம்ம ஹீரோயின் வாயை பொத்திட்டா அதிர்ச்சியில் வாயடைச்சி போய்த்தா. அப்போ நினைக்கிறா உலகத்தையும் படிக்க முடிக்கிறத தவிர வேறு வழி இல்லை எனக்கு அப்படின்னு நம்ம ஹீரோயின் நினச்சிவிட்டு இதை பற்றி படிக்காதான் அந்த ஸ்வாடை பற்றி ஏதாச்சும் நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு அவங்க நினச்சிட்டு நம்ம ஹீரோயின். அப்படி நினச்சிவிட்டு சரி படிப்போம், ஏன்டா அந்த ஸ்வாடில் உள்ள மிஸ்ட்ரியை நம்ம தெரிஞ்சுக்கலே ஆகணும். ஏன்டா ஜுவாலியன் ஃபேமிலியில் உள்ளாக்கள் இந்த ஸ்வாடை அப்படி பாதுகாக்கிறான்னு தெரியும் அப்படி நம்ம ஹீரோயின் நினச்சிக்கிட்டு இதை நான் எப்படினாலும் கண்டுபிடிக்க ஆகணும்னு பட்லர்கிட்ட கேட்குறாரு. உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமா இதை பற்றிட்டு? நம்ம ஹீரோயின் கேட்கும். பட்லர் சொல்கிறார் எனக்கு ஒன்றும் தெரியாது. நம்ம ஹீரோயின் பார்க்குறா, எது ஒன்றும் தெரியாவா அப்படின்ட்டு பட்லர்கிட்ட கேட்குறா. அப்போ நீங்கள் எவ்வளோ நாள் வாழ்ந்தீங்க உங்களுக்கு தெரியாண்டு கேட்கவும் நம்ம பட்லர் சொல்கிறார், நான் நினைக்கிறேன் அவருக்கு கொஞ்சம் வயசாகி இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்றார் நம்மளோட பட்லர். நம்ம ஹீரோயினெல்லாம் யோசித்து போட்டு இங்கே வந்து புக்கை படிக்கிட்டு இருக்கேன். நம்ம ஹீரோயினுக்கு ஒன்றுமே புரியலை. மண்டை புக்கை பெரட்டி பெரட்டி பார்க்குறா, ஒன்றுமே வழங்குகல. நம்ம ஹீரோயின் என்னடா இது ஒன்றும் விளக்குகல அப்படின்னு நம்ம ஹீரோயின் தலையை திருப்பி திருப்பி அந்த புக்கே படிக்கிட்டு. அப்போ பின்னால் நம்மளோட இவர் வந்துட்டார், நம்மளோட சமையல்காரர். சமையல்காரர் வந்துட்டு கேட்டுருக்கார் கோஸ்ட் அந்த கேக்கு என்ன மேடம் ஸ்வாடை பற்றியா படிக்கிறீங்கன்னு கேட்டுட்டு அவர். நம்ம ஹீரோயின் பார்க்குற எது இந்த ஆன்சியன் உங்களுக்கு லாங்குவேஜ் புரியுதா அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்குறா. அப்போ அவர் சொல்கிறார், ஓ நான் சமையல் கற்றுக்கொள்றதுக்காக இந்த லாங்குவேஜை கற்றுக்கிட்டேன்னு. நம்ம ஹீரோயின் பார்க்குறா, கமலியாவாக இருந்தால் அவருக்கு இந்த லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கீங்க, ஏண்டா அந்த கமலியாவுக்கு எல்லாம் தெரியுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ நம்ம ஹீரோயின் எல்லாம் படிச்சாச்சுன்னு சொல்லுவோம். அவன் தான் இந்த ஒரு இன்னொரு புக் இருக்கு, இதையும் படித்து முடிச்சிருங்க அப்படின்னு அவன் கொடுக்குறான். நம்ம ஹீரோயின் சரி ஓகே அப்படின்னு கேட்டுவிட்டு அந்த புக்கை வேறு யாராச்சும் படிக்கிறான்னு கேட்கவும் நம்ம அவன் சொல்கிறான், அவங்களோட ஹெட் தான் படிக்கிறான். ஹெட்டான்னு பார்த்தா நம்மளோட லுட்வில சொல்லிக்கிட்டு இருக்காங்க. லுட்வில் தான் அந்த புக்கை படிக்கிறான். அப்போ இங்கே கட் பண்ணால் லுட்வில காட்டுறாங்க. லுட்வில் ஸ்வாட்மேன்ஷிப்பில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவன் அவன் ட்ரை ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கான். அப்போ எல்லோரும் பார்க்குறாங்க, லுட்வில் நல்லா செம்மையாக ட்ரைனிங் எடுக்கிறாரு. ஆனால் அவர் ட்ரைனிங் எடுக்க ஆரம்பிச்சாருண்டா விளவுறதே இல்லை, அவர் ட்ரைனிங்கை ஃபுல்லாக எடுத்து முடிஞ்சிட்டு தான் கிளம்புறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ அங்கே ஒருத்தன் வந்துட்டு கேட்டுட்டு இருக்கான், இல்லாட்டி கமலியா அவங்கள வரட்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கார் நம்மளோட ஹீரோயின்ற பதில். அவர் நம்ம எல்லோரும் பார்க்குறாங்க, எது ஒரு இப்போ என்ன வைத்துருவாரா, சி இவர் போக மாட்டார் அப்படின்ட்டு எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம லுட்வில் எல்லாம் கிளம்பி போங்க, நானும் கிளம்புறேன் அப்படின்னு போட்டு லுட்வில் சொல்லிடுறான். பார்த்தா நம்ம ஹீரோயின் கூப்பிடுவோம் ஓடி வந்துட்டான். நம்ம ஹீரோயின் பார்க்குறா, இவன் ஓலோ டக்குன்னு வருவான்னு எதிர்பார்க்கவே இல்லை, கூப்பிட்டோடனே வருவான்னு சத்தியம் எதிர்பார்க்கலன்றான் நம்ம ஹீரோயின். அப்போ அவன் கேட்குறான், என்ன பிஸ்னஸுக்காக என்னை கூப்பிட்டுருக்கியா, என்ன மீட்டிங் அப்படின்னு கேட்குறான் நம்மளோட லுட்வில். கேட்டோடனே நம்ம ஹீரோயின் பார்க்குறா, எது பிஸ்னஸா, இவன் அப்படி புரிஞ்சுக்கிட்டானோ அப்படின்னு நம்ம ஹீரோயின் நினச்சிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கா. அப்போ நம்ம ஹீரோயின் கேட்குறான், நான் நீங்கள் அந்த ஏர்சியன் புக் படிக்கிறீங்கன்னு கேள்விப்பட்டேன், அதில் அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்கலான்னு வந்தேங்கண்ணா அப்படின்ற நம்ம ஹீரோயின். அப்போ நம்மளை லுட்வில் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அந்த புக்கை பற்றி சொல்லணும்டா, அந்த புக் ஏற்கனவே நீ படிக்கிறியா, அதெல்லாம் நான் சொல்ல போகிறது புரியுன்னு நம்புகிறேன் அப்படின்னு போட்டு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். அந்த புக்கை பற்றி முக்கியமாக அது இருக்கிற இடம் உண்டு ஃபுட்டு ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கான். முதல்ல காலத்தில் யாரோ ஏவாவை வணங்குங்க, ஏவாக்கு வழிபடுங்க அப்படின்ட்டு ஒரு மூட நம்பிக்கையில் சுற்றிட்டு இருந்த ஆள் ஒரு கேங், அவங்கள பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன் நம்மளோட லுட்வில். அந்த கேங் வந்து எல்லாரையும் நம்ப வச்சாங்க, எண்டர் லைஃப் இருக்கி அங்கே உங்களை கூட்டிகிட்டு போகிறோம், எல்லோரும் ஏவாவை வணங்குங்க அப்படின்ட்டு அவள் ஒரு குரூப்பாகவே உருவாகினாள். அந்த கல்ட்டு கும்பல் எல்லாம் சேர்ந்து மக்களில் அவங்களோட வழிக்கு கொண்டு வர பார்த்தான். அவள் உங்களுக்கு எண்டர் லைஃப் நாங்கள் தரோம், நீங்கள் ஏவாவை வணங்குங்க அப்படின்னு சொல்லி அவள் இது செஞ்சாள். அந்த மூட நம்பிக்கைக்கு ஒரு எல்லையே இல்லாமல் போச்சு. அதில் நிறைய பேர் அது அந்த மூட நம்பிக்கையை நம்பி ஏவாவை வணங்குறேன்னு போய்த்து அங்கே நிறைய மோசடி செஞ்சிச்சாங்க. இது மட்டும் இல்லாமல் அவள் வணங்குறது ஒரு பிரச்சனையும் இல்லை ஏவாவை, ஆனால் அதுக்காக அவள் செஞ்ச காரியம்தான் மிக மிக தப்பானது. அவள் மனுஷனால் பலி கொடுத்த அப்படின்னு லுட்வில் சொல்லிக்கிட்டு இருக்கான் நம்ம ஹீரோயினை பார்த்து. அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குறா, சரி ஓகே பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் சொல்கிறா, எனக்கு இன்னும் இன்னும் தகவல் வேணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா லுட்விலை பார்த்துக்கிட்டு. அப்போ லுட்வில் சரியா நீ அந்த புக்கை படிக்கானே சரி சொல்கிறேன்னு போட்டு சொல்கிறான். ரெண்டு பிரதர்ஸ் இருந்தாங்க, அதில் ஒருத்தனுக்கு தான் அந்த ஸ்வாட் கிடைச்சிக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் நம்ம ஹீரோயின். அப்போ லுட்வில் சொல்கிறான், சரி எனக்கு தெரிஞ்சிருச்சு இதை பற்றி அப்படின்னு நம்ம லுட்வில் சொல்கிறான். அப்போ நம்மளோட ஹீரோயின் பார்க்குறா, ஓகே எனக்கு இந்த இன்ஃபர்மேஷன் கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு கூட நம்ம லுட்மில பார்த்து தேங்க்ஸ்னு சொல்லிவிட்டு நம்ம ஹீரோயின் எதையும் யோசிக்கிறா. அஞ்சலை ஹட் பண்ணால் அந்த அவங்களோட அகாடமியை காட்டுறாங்க. அகாடமியில் நம்ம ஹீரோயின் வந்துட்டா. எங்கன்னு பார்த்தா அந்த இந்த எபிசோடில் நம்ம ஹீரோயின் போய்த்து ஒரு மரத்துக்கு கீழே படுத்துட்டு இப்போ அந்த கோஸ்ட்டை கண்டுக்கல. நம்ம அந்த கோஸ்ட்டு கூட நம்ம ஹீரோயின் வந்துட்டா. அப்போ அந்த கோஸ்ட்டு பார்க்கு யார் இது அப்படின்னு அந்த கோஸ்ட் பார்த்துக்கிட்டு. அப்போ நம்ம ஹீரோயின் அங்கே வந்துக்கிட்டு செல்றா, எந்த பேரும் இல்லடி கமலியா, நீங்கள் ஆனால் அந்த இதுன்னு அவன்ற அவன்ற பேரை சொல்லி கூப்பிட்டு விட்டீங்க நம்ம ஹீரோயின். அப்போ அவனுக்கு சரியான அதிர்ச்சி, என்ன இவன் நம்மளை பார்க்குறா வேண்டாம். அப்போ நம்ம ஹீரோயின் நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்கணுன்றக்கல அவன் அதிர்ச்சியாக பார்க்குறான். இவளால் நாங்கள் பேசுகிறதையும் கேட்க முடியுமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கல நம்மளோட ஹீரோயினை அவன் பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் கேட்குறா, நீங்கள் எப்படி செத்தீங்க, உங்களுக்கு எப்படி இதை அடிபட்டிக்க அப்படின்னு கத்தியால் குத்தினமே செத்துருக்கீங்கன்னு. அப்போ நம்ம ஹீரோயின் கேட்டுட்டு அந்த சுவாடை பற்றி உங்களுக்கு தெரியும் தானே அப்படின்னு நம்ம ஹீரோயின் அவன்கிட்ட கேள்விக்கு மேலே கேள்வியாக கேட்டுக்கொள்கிறான். அவனுக்கு அவன் ஒரு ஒரு கேள்வியாக நம்ம ஹீரோயின் கேட்கவும் அவன் சரி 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 புரிஞ்சுது அப்படின்னு போட்டு அவன் செல்றான் செல்ல ஆரம்பிக்கிறான் அவன்ற ஸ்டோரி. அப்போ நம்ம ஹீரோயின் சரி டக்குன்னு சொல்லி முடிங்க அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்டுக்கிட்டு இருக்கான். அப்போ அவன் சும்மா கொஞ்ச நேரம் இருக்கான், என்ன சொல்கிறேன்னு ஒன்றும் சொல்லாமல் இப்போ ஸ்டோரி சொல்ல ஆரம்பிக்கிறான். நாங்கள் ரெண்டு பேரும் பிரதர்ஸ், ஒருத்தன்ற பேர் மிஷா, இன்னொருத்தன்ற பேர் சியோன். அவள் ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கிட்டு இருக்கான். அவள் ரெண்டு பேரும் அதில் ஒருத்தனை பற்றி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. இந்த மிஷா ரொம்ப வீக்கான ஆள், ஆனால் அவர்கள் அந்த குடும்பத்தோட மீ மூத்த ஆள். அவர் ரொம்ப இருக்கிறதால ரெண்டாவது தம்பியா ரெண்டாவது ஆளான நம்மட ஜியோல்ஹாங் இந்த குடும்பத்தோட அடுத்த ஹெட் ஆகுவான் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்போ அவன் சொல்கிறான், அவன் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கலாம், அவன் பார்க்குறான் இவன்ற அடி ஒன்றும் பலமாக இருக்கு அப்படின்னு நம்மளோட அண்ணங்காரன் பார்த்துட்டு இருக்கான். இன்னும் அண்ணன் தம்பின்னு கூப்பிடுவான். அண்ணங்காரன் அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கான். பார்த்துட்டு அவனை தோக்கடிக்கிறான் தம்பிக்காரன். அப்போ அவன் கீழே விழுந்துட்டான். கீழே விழுந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான், நீ தோத்துட்ட பிரதர் அப்படின்ட்டு. அப்போ அதில் அவங்களாம் சொல்லிட்டு இருக்காங்க தம்பி ஜெயிச்சிட்டான் அப்படின்ட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவன் நம்ம அண்ணங்காரனு கையை கொடுக்குறான் எலும்பு அப்படின்ட்டு. அவன் சொல்கிறான், பரவாயில்ல நீ ரொம்ப ஸ்ட்ராங்காகவே மாறிக்கிட்டு போகிறா போ போ அப்படின்ட்டு ஒரு மாதிரி மனக்கசப்போடைய சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கேயோ போகிறாங்க அந்த சுவாடை கண்டுபிடிக்கிறதுக்கு. அப்போ அந்த சுவாடை நம்மட இவன்கிட்ட பேசிட்டு போகிறாங்க. அவன்கிட்ட சுவாடை பற்றி அண்ணங்காரன் தம்பிக்கிட்ட பேசிட்டு போகிறான் அந்த சுவாடை பற்றி பெருமையெல்லாம். அப்போ நம்மட அண்ணங்காரன்ட்ட தம்பி சொல்கிறான், உன்கிட்ட நான் உனக்கு காட்டணும் அப்படின்றான். என்னண்ட உனக்கு சரியான ஆச்சரியம், என்னத்தை காட்ட போகிறான்னு பார்த்தா அவன் சொல்கிறான், என்ன நான் அந்த சுவாடை ஏற்கனவே எடுத்துட்டேன்றான் தம்பிக்காரன். அப்போ சென்னொன்னு இவனுக்கு அதிர்ச்சி இருந்து சுவாடை எடுத்துட்டேன், நான் அந்த சுவாடு இவனை தேர்ந்தெடுத்துட்டா அப்படின்னு அவன் பார்த்துட்டு என் தம்பிக்காரன் சுவாடை வெளியே எடுத்துக்கிறான். ஒரு மாதிரி ஒல்லி வருது அந்த சுவாடில். அவன் சிரிக்கிட்டு இருக்கான் ஹா ஹா ஹான்னு தம்பிக்காரன். அப்போ இவனுக்கு சாக்கு, ஏன் அந்த சுவாடை அவனை தேர்ந்தெடுத்திக்கி என்னைய தேர்ந்தெடுக்கலை அப்படின்னு அவன் ஒரு மாதிரி பாவத்தோடைய பார்த்துட்டு இருக்கான். மூஞ்சி ஒரு மாதிரி பாவமாக வச்சுட்டான். அந்த சுவாடை கேட்குறான், தான் நான் பார்த்துட்டு தரேன்ட்டு. தம்பிக்காரன் அந்த சுவாடை கொடுக்கும். அவன் தொட்டு பார்க்குறான் அந்த சுவாடை. அப்போ அவன் கேட்குறான், ஏன் இந்த சுவாடை ஒளிரலன்ட்டு. தம்பிக்காரன் சொல்கிறான், ஒருவேளை அது உன்னைய தேர்ந்தெடுக்கலை போல, அதெல்லாம் ஒளிரலை போல அப்படின்னு தம்பிக்காரன் சொல்கிறான். அப்போ உனக்கு அண்ணங்காரன் நினச்சி பார்க்குறான், அந்த ஃபெமிலி எல்லாம் என்னைய வெறுத்திக்கு, என்கிட்ட பவர் இல்லை, ஆனாலும் குடும்பத்தில் மூத்தாளாக இருந்து பவர் ஒன்றும் இல்லை, அதாலே என்னைய வெறுத்தான், இந்த உலகமே என்னைய வெறுக்கு அப்படின்ட்டு அவன் ஒரு மாதிரி தாழ்ந்த மனப்பான்மைக்கு போய்தான். திடீர்னு என்ன நினச்சாங்கன்னு தெரியா, அண்ணங்காரன் மிஷா தம்பிக்காரன் சியோலவு குத்திட்டான் கத்தியால். குத்தினோன்னு நம்ம தம்பிக்காரனுக்கு சரியான அதிர்ச்சி.